Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் ஃபோர், ஓகேவா? ஸோ குரூப் ஃபோர் தேர்வுக்குண்டான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் நம்ம போடுறதா வந்து சொல்லியிருந்தோம். அதுக்குண்டான ஸ்டடி பென் நேற்று நம்ம வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஓகே, அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தோன்னா அந்த வீடியோ லிங்க்கையும் அதே மாதிரி அந்த ஸ்டடி பென் பிடிஎஃப்பையும் நான் வந்து கொடுத்துருக்கேன். நம்மளுடைய டெலிகிராம் சேனலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதை போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன், சரிங்களா? அந்த ஸ்டடி பேனை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து வர புதன்கிழமை பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பண்ணுறதா சொல்லியிருந்தோம். நவம்பர் ரெண்டுலேருந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்குண்டான ஃபீஸ் வந்து thousand five hundred one time payment தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ அந்த பேட்ச் எப்படி ரன் ஆக போகுது, ஓகேவா? ஸோ வரக்கூடிய இந்த குரூப் ஃபோர் பேட்ச் எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம், ஓகேவா? ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடியவங்க இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள். நம்ம இந்த பேட்சை ரொம்ப ஸ்பெஷலாக, ஓகேவா, ரொம்ப நுணுக்கமாக வந்து பார்த்தோன்னா கொண்டு போக போகிறோம். ஸோ என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம பண்ண போகிறோன்றதை நான் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த பேட்ச் வந்து எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுவோம், எப்படி வந்து கொண்டு போவோம், ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் என்னன்றதை நான் வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஓகேங்களா? அதுவும் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ இது, சரிங்களா? ஓகே. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய பேட்ச் ஒரு பெய்டு பேட்ச், ஓகேவா? அதாவது நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம எப்படி கொண்டு போகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ், பேட்ச் ப்ராசஸ் அப்படின்னும் போது வர புதன்கிழமை நான் அந்த பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ காலைல ஒரு ஆறு மணிக்கு, ஓகேவா, வர வெட்னஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ப்ராசஸ் என்ன, பேமெண்ட் எப்படி நீங்கள் பேமெண்ட் பண்ணணும், ஓகே, பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த ரிசிப்ட் வந்து எந்த நம்பருக்கு அனுப்பணும், ஓகே, அதை நான் எப்படி சேவ் பண்ணுவேன், நான் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் எப்படி கொடுப்பேன், ஓகேவா, எப்படி குரூப் கிரியேட் ஆகும், அந்த குரூப்பில் நீங்கள் எப்படி ஆட் ஆகணும், ஆட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஓகேவா, அது எல்லாத்தையும் நான் வந்து பார்த்தா தெளிவாக சொல்ல போகிறேன், ஓகேவா? அதை என்ன சொல்லுவேன், அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கும். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் பேட்சில் வந்து என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஸ்கேன் பண்ணி அனுப்ப ஆரம்பிச்சிடலாம். ஓகே, அது அந்த ப்ராசஸ் என்னது நான் வந்து வெட்னஸ்டே சொல்கிறேன். காலைல ஆறு மணிக்கு வரை ரெடி ஆகிடுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ பேட்ச் ப்ராசஸ். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிட்ட பிறகு நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறேன். மொத்தம் ரெண்டு பார்ட்டாக நான் பிரிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பேட்ச் ப்ராசஸ், இன்னொன்று ஓவரால் டெஸ்ட் ப்ராசஸ் அப்படின்னு நம்ம ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். ஒன் பை ஒன்னாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்ச் ப்ராசஸ். ஸோ பேட்ச் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆன்லைன் பேட்ச் தான், ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம், ஓகேவா? ஸோ அப்போது இது வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்னா வந்து டெஸ்ட் நடக்குமான்னு கேட்டால் டெஸ்ட்டு மட்டும் நடக்காது, ஓகேவா? அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான எல்லா போர்ஷனும் கவர் பண்ணி நம்ம கொடுப்போம், ஓகே. ஆனால் இது டெஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் நடக்கக்கூடியது. அந்த டெஸ்ட் நம்ம எப்படி கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி வீக்லி, ஓகே, ஒவ்வொரு வாரமும் சண்டே சண்டே என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும்.
ஓகேவா? அப்போது ஒவ்வொரு வாரத்துக்கு உண்டான ஷெடியூல் நம்ம வந்து கொடுத்துரும். அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஓகே, இதுதான் நம்மளுடைய பிளான். ஓகேவா? இந்த வாரம் என்ன படிக்கணும், அடுத்த வாரம் என்ன படிக்கணும், அடுத்த வாரம் ஓவராலாக ஷெடியூல் வந்து கொடுத்துரும் பார்த்தீங்களா? அது இல்லாமல் பேட்ச் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரத்துக்கு உண்டான ஷெடியூல், அந்த ஷெடியூல் மட்டும் இல்லாமல் அது எப்படி படிக்கணும் அப்படின்ற அந்த ஷெடியூல் வீடியோ வந்துடும். ஓகே, இந்த வாரம் இது அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் இதை படிங்க, அப்புறம் இதை படிங்க, மேக்ஸ் இந்த ஆங்கிளில் பாருங்கள், வீடியோஸ் எப்படி பார்க்கணும், ஓகேவா? இதில் நோட்ஸ் எப்படி ஷார்ட்ஸாக நீங்கள் முடிக்கணும், ஓகேவா? ஷார்ட் நோட்ஸ் எப்படி நீங்கள் பயன்படுத்தணும், ஓகேவா? ஸோ இந்த வாரத்தோட பிளான் என்ன, ஓகேவா? எவ்வளோ நேரம் ஒதுக்கி நீங்கள் படிக்கணும், எப்படி படிக்கணும், எதை முதல்ல படிக்கணும், இது எல்லாத்தையும் தொடர்பான அந்த வீடியோ கிளாஸ் வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு வாரம் அந்த வீக்லி ஷெடியூல் கொடுத்துருவேன். அதுக்கான ஸ்டடி பண்ணி எப்படி படிக்கணுன்ற அந்த வீடியோஸ் கொடுத்துருவேன். அதாவது கைடன்ஸ் வீடியோ நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ என்னன்னா அந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் எப்படி படிக்கின்றது அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு வீடியோ பார்த்தாலே அந்த ஒரு வாரத்தை நான் அழகாக பிளான் பண்ணி கொடுத்துருப்பேன், ஒரு மேப் மாதிரி. ஓகேவா? இப்படி போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் அதை எப்படி முடிக்கணுன்ற அந்த போர்ஷன் கம்ப்ளீட் வீடியோ வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ அதை பார்த்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல். இப்போது சண்டே சண்டே டெஸ்ட் அப்படின்னா ஒவ்வொரு மண்டேவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷெடியூல் வந்துடும். ஓகே, இந்த இப்போ ஷெடியூல் ஒன்றது பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் மண்டே வந்து நான் காலைல ஒரு வெடிகாலை வந்து ஒரு அஞ்சு மணிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே கொடுத்துருவேன். அதாவது அந்த வாரத்துக்கு உண்டான அந்த ஃபஸ்ட்டு வீக் உண்டான ஷெடியூல் அப்படின்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீக் உண்டான ஷெடியூல், அந்த ஷெடியூல் சம்மந்தமான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மண்டே வந்துடும் உங்களுக்கு. ஓகே, மண்டே ஏர்லி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் எல்லா மெட்டீரியல்ஸுமே இருக்கும். சரியா? அந்த மெட்டீரியல் அப்படின்போது பார்த்தீங்கன்னா தமிழ், மேக்ஸ், ஜி எல்லாத்துக்கும் உண்டான மெட்டீரியல் சோர்ஸும் இருக்கும். ஓகேவா? அதை எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா புக்ஸு. ஓகேவா? இப்போ நம்ம வந்து இந்த எல்லாமே தமிழாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், எல்லாமே சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தோன்னா கொடுக்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் அது சிலபஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். அப்போ அந்த சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக் புக்கில் இருக்குன்னா புக்கு, புக்கை தாண்டி இருக்குன்னா அவுட் சோர்ஸ். ஓகேவா? ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஷின். அப்போ எல்லா மெட்டீரியலுமே வந்துடும் ஏ டு செட். அதாவது மெட்டீரியல்ன்றதுக்காக நீங்கள் வெளியே தேடி படிக்க தேவையில்லை. ஓகேவா? உங்களுக்காக நாங்கள் தேடி கொடுத்துருவோம். நாங்கள் கொடுக்குற மெட்டீரியல் நீங்கள் உட்காந்து படித்தா போதும். ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்சோடைய ப்ளஸ் என்ன அப்படின்னா, ஸோ அவுட் சோர்ஸில் நிறைய இருக்குது சார், எப்படி படிக்குதுன்னு தெரியல, எங்கேருந்து படிக்குதுன்னு தெரியல, எங்கே போய் தேடி போய் ஒருத்தர் இதை படிக்க சொல்கிறாங்க, ஒருத்தர் அதை படிக்க சொல்கிறாங்க, கன்ஃபியூஸ் ஆகுது. அந்த கன்ஃபியூஷனே தேவையில்லை. பிரித்து எழுதுகா எல்லா சோர்ஸையும் நம்ம வந்து ஒன்றா கலெக்ட் பண்ணி ஒரு பிரித்து எழுதி கொடுத்துருவோம், ஒரு பிடிஎஃப். அதை நீங்கள் படித்தா போதும். வேர் சொல்லா மொத்த பிடிஎஃபையும் நம்ம, அதாவது மொத்த அவுட் சோர்ஸையும் நம்ம எல்லாமே எடுத்து வச்சாச்சு, அதை ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இதுதான் எங்களுடைய பிளானு. ஓகே, அதனால் வந்து அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அதாவது மெட்டீரியல் நீங்கள் வெளியே போய் பார்க்க தேவையில்லை, நம்ம அகாடமியில் கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் நீங்கள் படித்தா போதும். அது மேக்ஸாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது நம்ம டவுட் தான், ஏன்னா அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன கொடுத்தாலும் ஏதாவது எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. எக்ஸப்ட் கரண்ட் அஃபேர்ஸ் மீதி எல்லாமே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சுதான். ஸோ அந்த மெட்டீரியல் நீங்கள் படித்தாலே போதும். வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்து வேலைக்கு போகக்கூடிய கொஷின், ஓகே, அந்த அளவுக்கான நோட்ஸை நம்ம கொடுத்துரும்.
ஓகே, இரநூறு கொஷின் எக்ஸாமில் கேட்குறாங்க, இரநூறுக்கு இரநூறு கொடுத்துரும். இரநூறு கொஷின் நம்ம அக்கறை தான் வரும்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் நல்ல மார்க் எடுத்து நல்ல வேலைக்கு, ஏன் ஃபஸ்ட்டு டே கவுன்சிலிங்கே போகிறதுக்கு உண்டான மார்க்கை அந்த கொஷின்ஸை எடுப்பதுக்கு நான் நோட்ஸை நம்ம முன்னாடி கொடுக்க போகிறோம். சும்மா நான் இதுலேருந்து எடுத்து அதை எடுத்து நான் சொல்கிறத விட, ஓகேவா, ஒரே வார்த்தை, வரக்கூடிய குரூப் ஃபோரில் வேலைக்கு போகணுமா? ஓகே, அப்போ நம்ம கொடுக்குற மெட்டீரியல் படிங்க, நான் சொல்கிற டைம் படிங்க, இது ரெண்டு விஷயத்தை கரெக்டாக பண்ணுங்கள் போதும், கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் இருக்கும். இந்த டுவெண்ட்டி ஷெடியூலையும் நான் கொடுக்குற மெட்டீரியலையும் ப்ராப்பராக யார் ஒருத்தர் படிக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேலை உறுதி. இதை நான் என்னால் கண்டிப்பாக சொல்லுவேன். இதை தான் நான் ஒவ்வொரு டெஸ்ட் பேட்சும் சொல்கிறேன். ஒவ்வொரு டெஸ்ட் பேட்சிலும் இதை ஃபாலோ பண்ண ஸ்டூடெண்ட்டு வேலைக்கு போயிருக்காங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸ். ஸோ இப்போ உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் கொடுக்கணும்? இப்போ மெட்டீரியல் போது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் இருக்கும், அவுட் சோர்ஸ் இருக்கும், எக்ஸ்ட்ரா நோட்ஸ் இருக்கும். ஓகேவா, எல்லாமே கொடுக்கணும் பார்த்தியா? அந்த மெட்டீரியலுக்கு உண்டான வீடியோ கிளாஸ் வந்துடும். சிலது மட்டும் பிடிஎஃபாக கொடுத்துரும். ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம வீடியோஸ் கொடுத்தா வளரணும்னு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த வல்லினம் மிகும் இடம் மிகானெல்லாம் நம்ம நடத்திடுவோம், அதை நடத்தி போட்டுருவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர் சொல்லு இதெல்லாம் நம்ம டீச் பண்ணுறோம், அகரவரிசை டீச் பண்ணுறோம். இப்போது அந்த பிரித்து எழுதுங்கன்னா புணர்ச்சி நடத்திடுவோம். ஆனால் பிரித்து எழுதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பிரித்து நூறுத்தையும் நம்ம உட்காந்து வீடியோ போட்டிருக்க முடியாது. ஸோ அப்போ ஒரு பிடிஎஃப். ஸோ அப்போ எதெல்லாம் பிடிஎஃபாக ப்ரொவைட் பண்ணால் அதை பண்ணிடுவோம். அதை இதுக்கு டீச் பண்ண தேவை, இது மெமரி தான் பண்ணோம் அப்படின்னா அது என்ன பண்ணுறோம் அப்படின்னா பிடிஎஃபாக கொடுத்துரும். டீச் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய எல்லா டாப்பிக்குண்டான வீடியோஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏ டு Z எல்லா அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக்கான வீடியோஸ் இருக்கும். ஜிகே சொல்லி ஜிகே எல்லாத்துக்குமே வீடியோஸ் கொடுத்துரும்பா. ஓகே, அதில் எந்த வித மாற்று கருத்தும் தேவையில்லை. ஓகே, யூடியூப்ல நம்ம கொடுத்துரும். அடுத்தது பார்த்தா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். இந்த வாட்டி ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குற ஒரு ஐடியா. இது மாதிரி நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஃபுல்லாக இப்போ பாலிட்டி ஃபுல்லாக முடிச்சு அந்த பாலிட்டி கேட்ட மொத்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்துடும். ஆனால் இந்த வாட்டி நம்ம டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு அந்தந்த ஷெடியூலுக்கு உண்டான ப்ரீவியஸ் கொஸ்டின் அந்த ஷெடியூல் முடித்துக்குள்ளே வந்துடும். இப்போ ஃபர்ஸ்ட் ஷெடியூல் வந்து இந்திய அரசமைப்பா, அப்போ இந்திய அரசமைப்பு லெசன்லேருந்து இது வரைக்கும் கேட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின் மொத்தமாக எல்லா கொஸ்டின்றதை தாண்டி அதில் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாரத்திலே கொடுத்துரும். ஸோ அப்போது நீங்கள் படிக்கும்போது ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படி இருக்குது, எந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்கன்றதை பார்த்து அதுக்கு தான் படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஹண்ட்ரட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் தான். ஓகேவா? கவர்மெண்ட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கீம் இருக்குது. ஆனால் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் தமிழ்நாடு ஸ்கீம்ஸ், ஓகே, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா government schemes, old central government schemes வந்து நம்ம புக்லேயே கவர் ஆகிடும். ஓகே, இந்த ஆவாஸ் யோஜனா, ஓகே, ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புக்லேயே இருக்குது. ஓகேவா? நம்ம இப்போ ரீசெண்டாக வந்த ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து எக்ஸாமில் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடியது மோஸ்ட் வாண்டடான ஒரு ஹண்ட்ரட் ஸ்கீம்ஸ் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கொடுத்துருவோம். ஒவ்வொரு ஷெடியூலும் அஞ்சு ஸ்கீம் வரும்பா. ஒவ்வொரு ஷெடியூலும் அஞ்சு ஸ்கீமு, மொத்தம் நம்ம இருபது ஷெடியூல், அப்போ ஐ ரெண்டு பத்து, ஒரு ஷெடியூலுக்கு வந்து அப்போ இருபது ஷெடியூலுக்கு மொத்தமாக என்ன பண்ணோம், நூறு ஸ்கீம் கொடுத்துரும். இது அப்படியே கண்ணுக்கே தெரியாது, மொத்தமாக கொடுக்க தெரியாது. அப்படியே ஒவ்வொரு ஷெடியூலும் அஞ்சு ஸ்கீம்ஸ், கரண்ட் அஃபேர்ஸும் ஸ்கீம்ஸ் நீங்கள் படிச்சே வர போறீங்க. அப்படியே கிராஜுவலாக போயிடும். ஒரே அடியாக பல்க்குன்றதே இருக்கக்கூடாதுப்பா. இதுக்கு முன்னாடி பல்க் பல்காக நம்ம கொடுத்துட்டு இருப்போம். ஏன்னா அப்போ வந்து நமக்கு ஆரம்பத்தில் படிக்கும் நோட்ஸ் அதிகமாக இருக்கும், தமிழை வந்து நம்ம அதிகமாக படிச்சிருப்போம். இப்போ தமிழ் நோட்ஸ் கம்மியானதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்மார்ட்டாக யோசிக்க போகிறோம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா weekly and monthly current affairs. So இந்த வாரத்துக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா முதல்ல ஒரு பத்து ஷெடியூல் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இந்த வாட்டி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கூட நம்ம ஏன் கடைசியாக படிக்கணும், அதையும் முதல்ல இருந்தே படிக்கலான்றத நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு வாரத்துக்கு உண்டான current affairs weekly current affairs P D F கொடுத்துரும். இப்போ நவம்பர் ஒன்று ஸ்டார்ட் ஆகுதா, அப்போ நவம்பர் மந்த்துக்கு நவம்பர் மாத நவம்பருக்கு அந்த ஃபர்ஸ்ட்டுக்கு முன்னாடி வீக் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஒவ்வொரு இப்போ இந்த வாரம் தான் அதுக்கு முந்தின வீக் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் டெஸ்ட் இருக்கும். அடுத்த வாரத்துக்கு இந்த வாரம் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், அதுக்கு அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஷெடியூலுக்கும் அதுக்கு முந்தின வார கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பிடிஎஃபாக தொகுத்து கொடுத்துரும். ஓகேவா? ஸோ அது நீங்கள் பார்த்தாலே போதும், எல்லாத்தையும் நம்ம அதிலே கவர் பண்ணிடுவோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு. சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற டாபிக்லாம் நம்ம புக் கொடுக்கணும் பார்த்தியா, சயின்ஸு நீங்கள் புக் கூட தர மாட்டோம். அந்த கொடுக்குற ஷார்ட் நோட்ஸை நீங்கள் படித்தா போதும். அது வந்து கொஸ்டின் வருதோ வரலையோ, ஏன்னா அவ்வளோதான் அவ்வளோதான் படிக்க முடியும். சயின்ஸை நம்ம எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த நோட்ஸ் அஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்களா, அந்த ஷார்ட் நோட்ஸை நீங்கள் நல்லா தரவு பண்ணிட்டு போனீங்க, அண்டர்ஸ்டாண்டோட படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா அந்த அஞ்சில் ஒரு மூணு கொஸ்டின் போடலாம், அவ்வளோதான். அஞ்சுக்கு அஞ்சு கொஸ்டின் போட முடியும் நான் சொல்ல முடியாது. ஏன்னா சயின்ஸ்ன்றது நமக்கே தெரியும் எப்படி கேட்பாங்க, எவ்வளோ படிச்சுட்டு போனாலும் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் ரெண்டு கொஸ்டின் வந்துடும். மேக்ஸ் ஒரு ரெண்டாக கொடுத்துருவாங்க, ஏன்னா ப்ராக்டிக்கல் ஒரு ரெண்டாக கொடுத்துருவாங்க. அதை நம்ம ஏன்னா ஒரு ஃபார்முலாவை அப்ளை பண்ணி போடுற மாதிரி அதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஆனால் சயின்ஸ் ஷார்ட் நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம எல்லாமே கவர் ஆகிற மாதிரி. இப்போ ஒளின்ற ஒரு டாபிக் எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா டாப்பிக்கும் எல்லா ஸ்டாண்டர்டுக்குரிய ஒளி எல்லாமே கவர் பண்ணி தான் கொடுத்துரும். சரியா? ஓகே. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபார்ட்டி ஸ்ட்ராட்டஜிக்கு. இது நம்ம முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்கோம். எந்த எக்ஸாம் எடுத்தாலும் இந்த ஸ்ட்ராட்டஜிக்கே ரொம்ப முக்கியமானது. இது எல்லா எக்ஸாம்லையும் பொதுவாக கேட்கக்கூடிய டாபிக். நீங்கள் வந்து ஆர்ஆர்பி எடுத்தாலும் சரி, பேங்கிங் எடுத்தாலும் சரி, ஓகேவா, எது எடுத்துட்டாலும் இந்த ஸ்ட்ராட்டஜிக்கே டாபிக்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக இது வந்து கொஸ்டின் வந்துட்டே இருக்கும். ஓகேவா? இந்த டாப் ஃபார்ட்டி ஜிகே டாபிக் உண்டான பிடிஎஃப் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் அப்போ கொடுத்துரும். ஒவ்வொரு ரிவிஷன் அப்போ அஞ்சு அஞ்சு டாபிக். ஓகே, அப்போ அஞ்சு ரிவிஷன் அஞ்சு இருபத்தஞ்சு. ஓகேவா? சில ரிவிஷன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஷெடியூலாக கொடுத்துரும், பத்து டாபிக். ஏன்னா ஸ்ட்ராட்டஜிக்கு போது எல்லாமே பெருசாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தான் இருக்கும் ஒரு டாப்பிக்கே. ஓகே, அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பத்து டாபிக் ஒன்றா சேர்த்து வச்சிடும். ஆக மொத்தம் அந்த இருபது ஷெடியூல் முடித்துக்குள்ள அந்த ஃபார்ட்டி ஜிகே டாபிக் கவர் ஆகிடும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்சில் கொடுக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ப்ராசஸ் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டீங்க. ஓகேவா? பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசிப்ட் ஒரு டெலிகிராம் டெலகிராமில் தான் எனக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகே, நான் சொல்ல நம்பருக்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் ரெண்டாம் தேதியா சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கிரியேட் பண்ணும். ஓகேவா? இந்த அதாவது வாட்ஸ்அப்லேயோ கூகுள் மீட்லேயோ இல்லை வேறு எதனா ஆப்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ச் வந்து ரன் ஆகாது. நம்ம பேட்ச் முழுக்க முழுக்க டெலகிராமில் தான் நடக்கும்.
டெலிகிராம் ஆப்பை தான் நீங்கள் யூஸ் பண்ணி நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க டெலிகிராம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் உங்கள் நம்பரை போட்டு ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பண்ணாதீங்க. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிடுவாங்க, ஆனால் அவங்க டெலிகிராம் ஆப்பே இருக்காது, அவங்க வாட்ஸ்அப் நினச்சிட்டு இருப்பாங்க. நல்லா வச்சுக்கோங்க, வாட்ஸ்அப் கிடையாது. நம்ம பேட்ச் வந்து டெலகிராமில் தான் நம்ம ரன் பண்ண போகிறோம். அதை நான் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் டெலிகிராம் குரூப், ஒரு மூணு குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிடுவோம்பா. எப்பவுமே டிஃபால்ட்டாக நம்ம எல்லா எக்ஸாம் பண்ணுறது தான். சில எக்ஸாம் ரெண்டு குரூப் இருக்கும், ஆனால் இந்த எக்ஸாம் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணுறதுனால மூணு குரூப். ஓகேவா? அந்த மூணு குரூப்பையும் நீ மூணு குரூப்புக்கு நான் லிங்க் அனுப்பிச்சிடுவேன். நானே குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மூணு குரூப்பை செப்பரேட்டாக பிரிச்சுட்டு இருப்போம். மெட்டீரியலுக்கு தனி குரூப்பு, இன்ஃபர்மேஷனுக்கு, லைவ் கிளாஸுக்கு, டவுட் செஷனுக்கு ஒரு குரூப்பு, ஓகேவா? கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பு, கொஷின் டிஸ்கஷனுக்கு ஒரு குரூப் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு குரூப்பாக பிரிச்சணும். ஸோ அப்போது மெட்டீரியலாக இது இந்த குரூப்பில் போனால் போதும், எல்லா மெட்டீரியலும் எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு அந்த கன்ஃபியூஷன் எல்லாமே ஒரே குரூப்பில் போட்டுதுன்னு வச்சுக்கலாம், போர் அடிச்சிடும். போர் அடிச்சு தேடி எடுக்க முடியாது நம்மளால. அந்த தேடுறதுக்குள்ளே நம்ம போர் அடிச்சிடும். எது எங்கே இருக்குது, ஷெட்யூல் ஒன்னா ஷெட்யூல் டூவா, இந்த மெட்டீரியல். அப்போ மெட்டீரியலாக அழகாக போயிட்டு இந்த ரேக்கில் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி. ஓகே, ஒரே ரேக்கில் எல்லாம் வைக்கிறத விட அந்த ஒரு ரேக்கை மூணாக பார்ட்டாக பிரித்து வச்சோம் அப்படின்னா இதில் ட்ரெஸ்ஸு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதர் திங்ஸ் நம்ம பிரிச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம செப்பரேட்டாக மூணு குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிடுவோம். ஓகே, இது வந்து பார்த்தா அந்த கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரக்கூடாது, நீங்கள் பாட்டணும் கரெக்டாக ப்ராப்பராக படிக்கணுன்றதுக்காக அந்த ஒரு மெத்தட். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட் யூடியூப் சேனல். இப்போ நம்ம பொதுவாக நம்ம DHRONA ACADEMY YouTube channel இருக்குன்னு வச்சுக்கலாமே. இப்போ இந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ச் ஒன்றுக்காக மட்டுமே ஸ்பெஷலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணுவோம். இது என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு லைவ் வரேன், ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா இது எல்லாமே நம்ம எதில் பண்ணுவோம் அப்படின்னா இந்த செப்பரேட் யூடியூப் சேனல் தான் பண்ணுவோம். ஓகே, செப்பரேட் யூடியூப் சேனல் தான் பண்ணுவோம், வேறு எதுவுமே நாங்கள் வெளியே பண்ண மாட்டோம். ஓகேவா? ஸோ அதனால் வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்குன்னு தனியாக ஒரு சேனலை கிரியேட் பண்ணி எந்த விஷயம் இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும், ஓகேவா? ஏன் நிறைய டவுட் இருக்கும், சார் இப்போ லைவ் செஷன்லாம் சொன்னீங்களா, அது எல்லாமே வந்து யூடியூப்லேயே போட்டுருவீங்களா, எல்லாருமே பார்ப்பாங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா பேமெண்ட் பண்ணவங்களுக்கு மட்டும் தனியாக தெரியக்கூடிய ஒரு யூடியூப் சேனல், அது அவங்களுக்கு மட்டும்தான் ஆக்சஸ் ஆகும். ஓகே, அவங்க மட்டும் தான் நான் சொல்லக்கூடிய வீடியோஸை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். ஓகேவா? அது பேமெண்ட் பண்ணவங்க மட்டும் பிரத்யேகமான ஒரு யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடும். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்னதான், இப்போ டெஸ்ட் பார்த்தீங்கன்னா Monday is a material day, Sunday is a test. ஒவ்வொரு மண்டேவும் மெட்டீரியல் வந்துடும். அப்போ மண்டே டு சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடிய பிளான், அது என்ன படிக்கணும் ஏது படிக்கணும் அந்த கைடன்ஸ் ஃபுல்லாக நான் கொடுத்துருவேன். அப்போ அந்த வீக் ஃபுல்லாக அவங்க என்ன படிக்கிற வேலை தான். நடு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் ஆடியோ வீடியோஸ் எதை எப்படி படிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்கள் பேட்சில் வந்தால் நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்களை உங்களுக்கு நோட்ஸு கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட நான் ரெண்டாவது விஷயத்தை மெயினாக வைக்க போகிறேன். என்ன அப்படின்னா கொடுத்த நோட்ஸு உங்களை எந்த ஆங்கிளில் படிக்க வைக்கலாம், இதுதான் என்னுடைய வேலையே. சரியா? அப்போது இது வரைக்கும் நம்ம பேட்ச் போடும்போது வந்து பார்த்தோன்னா எப்படியாச்சும் இந்த நோட்ஸ் நம்ம பசங்களுக்கு கொடுத்துடணும், எப்படியாச்சும் அவங்க கூட கொண்டு போய் சேர்த்துடணும், அவங்க வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் எழுதி வச்சிடணும் அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் ஒவ்வொரு சுச்சுவேஷன் ஒரு மாதிரி இருக்குல்ல. அப்போது இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி எப்படி படித்து நம்ம சொன்னோம். ஆனால் இந்த வாட்டி முதல்ல நம்ம வைக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்ஸ் கொடுத்தாலும் அதை நம்ம ஸ்டூடெண்ட்டை படிக்க வச்சணும். அதை படிக்க வைக்க அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடணும். அந்த ஒரு நோட்ஸ் கொடுத்தா அப்படின்னா அதோட வேல்யூ என்னன்னு தெரிய வச்சு அதை படிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் அடுத்த நோட்ஸ். நோட்ஸை ஃபுல்லாக அடுக்கிறது இந்த வாட்டி முக்கியம் இல்லை, கொடுத்த நோட்ஸை உங்களை படிக்க வைக்கிறது தான் முதல் விஷயம். சரிங்களா? ஸோ அந்த பேட்சுடைய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் மட்டும் கொடுக்க வச்சு இந்த இந்த மெட்டீரியல் படி அதை படி அதை படி சொல்கிறத விட இதை இந்த ஆங்கிளில் படிச்சிங்க, இதை இங்கே இந்த ஆங்கிளில் படிச்சுன்னா இவ்வளோ கொஸ்டின் வரும், இதை இப்படி படித்தா இந்த எக்ஸாமில் வந்து இவ்வளோ மார்க் எடுக்கலாம், இந்த ஒரு டாப்பிக்கை படித்தா ரெண்டு கொஸ்டின் இருக்குது, அப்போ அதோட எவ்வளோ வேல்யூ, ரெண்டு கொஸ்டினுடைய வேல்யூ என்னன்னு தெரியும். ஸோ இந்த பேட்சுடைய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து இந்த நோட்ஸ் படிக்க வைக்கிறத விட, அதாவது இந்த நோட்ஸ் கொடுக்கறத விட இதை எப்படி படிக்க வைக்கிறத பற்றி தான் யோசிப்போம். அதை படிக்க வச்சு அதை எப்படி நீங்கள் டெஸ்ட்டில் கொண்டு வரணும், எப்படி அப்ளை பண்ணணும். சப்போஸ் நீங்கள் தப்பான கொஸ்டின் பண்ணிட்டீங்க இல்லை கொஸ்டின் தப்பாயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணணும், அடுத்த டெஸ்ட்டுக்கு அடுத்த ஷெடியூலுக்கு வந்து பார்த்தோன்னா எப்படி நீங்கள் கம்பேக் கொடுக்கணும் முதற்கொண்டு. இதுதான் நம்முடைய வேலையே. யாரும் சோர்வு இல்லாமல் இந்த பேட்சில் படிக்கணும். எல் எந்த ஒரு டாப்பிக்கை படிக்கும் சோர்வு இருக்கக்கூடாது. அப்படியே ஒரு ஜாலியாக ஒரு ஃப்ரீ மைண்டோட நீங்கள் படிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் பேட்சுக்குள்ளே வந்துட்ட பிறகு நம்ம ஃப்ரீ மைண்டோட எப்படி படிக்கணும் தான் யோசிக்க போகிறோம். ஓகே, அந்த படிப்பதற்கு உண்டான அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுறது தான் இந்த பேட்சுடைய ப்ளஸ்ஸாக நான் பார்க்க போகிறேன். ஏன்னா அதுதான் நான் கொண்டு போக போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்குன்ற எண்ணம் இருக்கும், ஆனால் அதுக்கு உண்டான அந்த அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து பண்ண போகிறோம். மெயினாக நோட்ஸை கொடுக்கறத விட உங்களை படிக்க வைக்கிறது தான் என்னுடைய முதல் மோட்டிவ். சரியா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா Monday to Friday. So Monday to Sunday வந்து பார்த்தீங்கன்னா பிளான். சண்டே வந்து பார்த்தீங்கன்னா காலைல டெஸ்ட் இருக்கும். ஏழு மணி வந்து டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக தான் இருக்கும். அந்த பிடிஎஃப் நான் ஓஎம்ஆர் கொடுத்துரும். ஏன்னா அந்த ஓஎம்ஆர் நான் வந்து முன்னாடியே கொடுத்துருவேன். அதை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கணும். நான் எத்தனை டெஸ்ட்டோ நாற்பது டெஸ்ட்டாக ஒரு நாற்பது ஜெராக்ஸ் போட்டு வச்சிங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஒரு ஓஎம்ஆர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூறு கொஸ்டினாக அதில் நூறு தமிழ் இருக்கும், இருபத்தஞ்சு மேக்ஸ் இருக்கும், எழுபத்தஞ்சு ஜிகே, மொத்தமாக சேர்த்து இரநூறு கொஸ்டின். ஓகேவா? எல்லா வாரமும் இது அப்படியே டிஃபால்ட்டாக இருக்கும்பா. நூறு தமிழ், இருபத்தஞ்சு மேக்ஸ், எழுபத்தஞ்சு. ஏன் நூறுமே தமிழ் இருக்காது, ஐம்பதுமே மேக்ஸ், அந்த மாதிரி கிடையாது. இதே ஃபார்மேட்டில் தான் ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். சரியா? காலைல ஆறு மணிக்கு நான் வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறேன் அப்படின்னா ஈவினிங் ஆறு மணிக்கு ஆன்சர் கொடுத்துருவேன். அன்னைக்கே சண்டே காலைல ஆறு மணிக்கு கொஸ்டின் பேப்பர் அப்படின்னா ஈவினிங் ஆறு மணி என்னது ஓஎம்ஆர் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் தான் ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது காலைல ஆறு மணிக்கா, இது ஈவினிங் ஆறு மணிக்கு ஆன்சருக்கு வந்துடும். ஓகேவா? அதோட வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு உண்டான கிளாரிஃபிகேஷன். இப்போ வந்து ஜிகே தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து இந்த கிளாரிஃபிகேஷன் கொடுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே நம்ம நடத்திட்டோம்.
ஓகேவா? இப்போ நடத்தாமல் ஒரு டாபிக் கொடுத்துட்டு டெஸ்ட் மட்டும் வைக்கிறேன்னா கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம். உங்களுக்கு எல்லா டாப்பிக்கும் நடத்திட போகிறோம். அப்போ நடத்தின டாபிக் தான் கொஸ்டின் கேட்க போகிறோம். அப்போ நடத்தின டாபிக்லேருந்து கொஸ்டின் கேட்கும்போது அதுக்கு கிளாரிஃபிகேஷன் தேவையில்லை. வெறும் நான் டெஸ்ட் பேட்ச் மட்டும் தான் போடுறேன் அப்படின்னு வச்சுங்களேன், கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம். டெஸ்ட் பேட்ச் மட்டும் நான் போடல, நான் என்ன பண்ண போகிறேன், வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அப்போ நடத்திட்டேன், நடத்துனதுல தான் டெஸ்ட் வைக்க போகிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த கொஷின் வரும்போது நீங்கள் தப்பான கொஷின் போடுறீங்க, இல்லை ராங் ஆன்சர் வருது அப்படின்னா அந்த வீடியோஸை பார்த்து இல்லை நடத்துனதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கு இதான் ஆன்சர் வந்து நீங்களே பண்ணிக்கலாம். ஆனால் மேக்ஸ்னும் போது கொஷின் புதுசு புதுசாக இருக்குன்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க போகிறோம். ஏன்னா மேக்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். மற்ற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேண்டேட்டரி இல்லை. சரியா? ஏன்னா அது எப்படி படிக்கணும், எந்த நீ என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணீங்கன்றதோன்னா நம்ம ஒரு ஃபீட்பேக் வீடியோ கொடுப்போம். ஓகேவா? அது கண்டிப்பாக இருக்கும். அது ஆடியோவாக இருக்கலாம் அல்லது வீடியோவாக இருக்கலாம். ஆனால் அது நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷார்ட் நோட்ஸ் ப்ளஸ் வந்து வீடியோஸ், ஷார்ட்கட். ஓகேவா? சில ஷார்ட்கட் நோட்ஸும் நம்ம கொடுப்போம். அதாவது இப்போ வந்து ஒரு டாப்பிக்கும் மறு பேர்லாம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி நம்ம ஈஸியாக படிக்கலாம், ரொம்ப ஈஸியான மெத்தடில் கஷ்டப்பட்டு படிக்க தேவையில்லை. ஓகேவா? நம்ம ஒரு நார்மலாக இருந்தாலே படிக்கிற மாதிரி அப்போ சின்ன சின்ன ஷார்ட்கட் வந்து கொடுப்போம். ஓகேவா? ஷார்ட் நோட்ஸு இல்லை வந்து பார்த்தா ஷார்ட்கட் வீடியோ கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கொடுப்போம். ஸோ இது எதுக்கு அப்படின்னா எல்லா டைமும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக படிக்க முடியாது. சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அதுக்காக எல்லாத்தையும் நம்ம ஷார்ட்கட்டாகவும் கொடுக்க முடியாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. சரி, எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் வீடியோஸ் கொடுங்க கேட்டால் கிடையாது. ஓகே, எங்களுக்கு எது வருதோ அதான் கொடுப்போம். சரியா? ஏன்னா எங்களுக்கும் அதான் தெரியும். சரியா? அப்படி சொல்ல வரல. ஏன்னா எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் கொடுத்துறோம் அப்படின்னா அப்போ எதை ஞாபகம் வச்சுப்பீங்க? ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் வச்சுன்னா அந்த ஷார்ட்கட்டே மறந்து எதுக்கு எந்த ஷார்ட்கட் வச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஷார்ட்கட் வைக்கணும். இந்த பாஸ் என்ற பாஸ்கரன் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்ல நான் ஏன் தோத்து போனேன் அப்படின்னா பிட் எங்கெங்கெல்லாம் என்ன பிட் வச்சுக்கிறத மறந்துடுவேன். ஓகே, அதனால பிட்டுக்கு ஒரு பிட்டு ரெடி பண்ணி தருவோம், அந்த மாதிரி ஆயிடும். சரியா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஷார்ட்கட் கொடுக்கணுமோ எதுக்கு தேவையோ அதுக்கான வீடியோஸும் நோட்ஸும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். சரியா? ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரேங்க் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், டெஸ்ட் மார்க்கு. ஓகேவா? இப்போ ஒரு டெஸ்ட் முடிஞ்சுதா, இப்போ வந்து சண்டே சண்டே ஈவினிங் வந்து கீ ஆன்சர் கொடுக்கும்போதே ஒரு ரேங்க் ரிப்போர்ட் லிங்க் கொடுத்துருவேன். அந்த லிங்க்ல போயிட்டு நீங்கள் என்ன மார்க் எடுத்தீங்க, இரநூறு கொஸ்டின் என்ன மார்க் எடுத்தீங்க, அந்த கீயை செக் பண்ணிட்டு இரநூறு எவ்வளோ எடுத்து நீங்கள் போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டூ டேஸில் நம்ம ரேங்க் ரிப்போர்ட் விடுவோம். ரேங்க் ரிப்போர்ட்னா எழுதணும் மொத்த பேர் ரேங்க் வராது. ஓகேவா? ஸோ அதில் டாப் ரேங்க் டாப் இரநூறு டாப் நூறு அப்படின்ற மாதிரி பிரித்து அவங்களுக்கு மட்டும் எடுத்து போடுவோம். சரியா? ஸோ அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா up to group four exam வரைக்கும் ஓகேவா உங்களை வந்து படிக்க வைப்பதற்குண்டான முயற்சி தான் இந்த பேட்சுடைய ப்ளஸ். ஓகேவா? ஸோ அதை நோக்கி தான் இந்த பேட்ச் வந்து ரன் ஆக போகுது. ஓகேவா? ஸோ நீங்கள் படிக்க தயாராகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்க நாங்கள் தயாராகிட்டோம். ஓகே, அவங்க நோட்ஸ் கொடுக்கவும் நாங்கள் தயார், அதை உங்களை படிக்க வைக்கும் தயார். படிக்க நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னா நம்ம பேட்சை தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஓகேவா? அதாவது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிக்காமல் செஞ்சாலும் தப்பாயிடும், யோசிச்சுக்கிட்டே இருந்தாலும் தப்பாயிடும். ஓகேவா?
கொஞ்சம் யோசிங்க. ஓகே, நிறைய செயல்படுங்க, யோசிக்காமல் செயல்படாதீங்க. இப்போ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க, ஓகே, ஜாயின் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும், பேட்ச் எப்படி இருக்குது, டெஸ்ட் ஸ்டடி பண்ணிருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு ஓகே கரெக்டாக இருக்குது, இந்த துரோணா அகாடமியை நம்பி போனால் நமக்கு வந்து நம்ம அவங்க சொல்கிறத நம்ம கேட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு போஸ்டிங் இருக்குன்னு நம்பிக்கை உங்களுக்கு வரும் பட்சத்தில் கண்டிப்பாக பேட்சில் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா எந்த எல் எந்த ஒரு பேட்ச் சொன்னால் நான் சொல்லக்கூடிய மூணு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்புங்க. ஏன்னா என்னால் கிளியர் பண்ண முடியும், நான் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி போயிடுவேன் அப்படின்னு நம்பிக்கை ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு அகாடமியை ஃபாலோ பண்ணால் அந்த அகாடமி மேலே இருக்கணும். ஓகே, இப்போ துரோணா அகாடமி இல்லை வேறு ஏதோ ஒரு அகாடமி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ இந்த அகாடமி எனக்கு வந்து கரெக்டான கைடன்ஸ் கொடுக்குறாங்க, எனக்கான கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, அது டாப் அகாடமியாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன அகாடமியாக இருக்கலாம், இல்லை மீடியம் அகாடமியாக, எந்த அகாடமியாக இருந்தாலும் உங்களுக்கு கேப்பபிளான, உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளான, உங்களுக்கு சூட்டபிளான ஒரு அகாடமி இருக்கும். அந்த அகாடமி சூஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது விஷயம் அவங்க அதை ரெண்டாவது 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 விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகாடமி நம்ப நம்புறது. மூணாவது அந்த அகாடமி கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் அண்ட் நோட்ஸ் மெட்டீரியல்ஸை நம்புறது. இந்த மூணு விஷயத்தை அந்த மூணுத்துல ஏதாவது ஒன்றுத்துல நம்பிக்கை குறையும் போது தான் உங்களுடைய முயற்சி வீண் முயற்சியாக மாறிடுது. ஓகேவா? இந்த மூணு மேலேயும் நம்பிக்கை விடாம முயற்சி பண்ணீங்கன்னா, இந்த மூணுத்தையும் நம்பிக்கை விடாம முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். ஓகே, முதல்ல உங்களை நம்புங்க, அப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய சென்டர் அதாவது அகாடமி நம்புங்க, அதுக்கப்புறம் அவங்க கூட அகாடமி நோட்ஸ் நம்புங்க. அது என்ன அகாடமி நோட்ஸ் நம்புறது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பக்கத்தில் ஒரு அகாடமி நடத்துகிறாங்க, அவங்க நோட்ஸ் வாங்கி பாருங்க, இந்த நோட்ஸ் வாங்கி பாருங்க. இந்த அகாடமி வந்து ரெண்டு ரெண்டு நாலு இருக்குது, உங்கள் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ண அகாடமி ரெண்டு ரெண்டு மூணு இருக்குது. ஓகேவா? ஆக்சுவலாக கரெக்டாக வந்து பார்த்தோன்னா அதர் அகாடமி இருந்தாலும் நீங்கள் வந்து நம் என் அகாடமி என்ன கொடுத்துருக்காங்க, ஏன் சார் என்ன கொடுத்துருக்காங்க, அதை தான் நான் நம்புவேன் அப்படின்னு நம்பிவாங்க. அது மாதிரி நம்பி ஒரே அகாடமி உட்காந்து ஒழுங்காக படிக்க வேலைக்கு போயிருக்காங்க. எல்லா அகாடமியும் ஃபாலோ பண்ணுற வந்து பார்த்தோன்னா கடைசி வரைக்கும் ஃபாலோ தான் பண்ணிருப்பாங்க. ஒருத்தர் ஒரே நேரத்தில் ஒரே படகுல தான் சவாரிக்க முடியும், ரெண்டு படகுல சவாரிக்க முடியாது. ஓகே, இப்போ ஒரே டைமில் இப்போ நான் இந்த டைமு ரெண்டு வீடியோ போட முடியுமா? ரெண்டு கேமரா வைக்க முடியும், ரெண்டு வீடியோ தனித்தனியாக போட முடியாது. அதே மாதிரி தான் அப்போ அதே மாதிரி ஒருத்தர் ஒரு நேரத்தில் ஒரு வேலையை தான் செய்ய முடியும். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது ஏதாவது ஒரு சேனலில் ஏதாவது ஒரு அகாடமியை ஒழுங்காக ஃபாலோ, அது நம்ம அகாடமியாக இருக்கலாம், எந்த அகாடமியாக கூட இருக்கலாம். ஆனால் எல்லா அகாடமியும் ஃபாலோ பண்ண சொல்லிட்டு ஃபாலோ பண்ணி கடைசியில் எதையுமே ஃபாலோ பண்ண முடியாத சுச்சுவேஷன் தள்ளிடுவீங்க. ஓகேவா? எல்லா அகாடமியும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெஸ்ட்டு தான் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் சொல்ல டாப் அகாடமியில் படித்து வேலைக்கு போகாத நபர் இருக்காங்க. ஓகே, நீங்கள் சொல்லக்கூடிய இப்போ சிலபஸ் சொல்லுவாங்கல்ல, இது டம்மி அகாடமி, அந்த டம்மி அகாடமியில் படிச்சும் வேலைக்கு போகணும்னு இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டீச் பண்ணுற முறையை பொறுத்து இருக்குது, அவங்க கொடுக்குற நோட்ஸை பொறுத்து இருக்குது, அதை ஸ்டூடெண்ட் நம்புற விதத்தில் இருக்குது. சரியா? ஸோ அதனால் இந்த மூணு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்குண்டான அகாடமி எதுவாக இருந்தாலும் அதை முழுசாக நம்பி இறங்குங்க. சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுவோம், உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. சரிங்களா? ஸோ பேட்ச் ப்ராசஸ் என்ன, டெஸ்ட் ப்ராசஸ் என்னத்தை நம்ம வந்து சொல்லியாச்சு. இதை ஃபாலோ பண்ணி தான் வர புதன்கிழமை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் பண்ண போகிறோம். பேட்சில் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம லிமிட்டட் தான் ஆட் பண்ணுவோம். ஓகேவா? குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு நாளுக்கு நான் பேட்சை க்ளோஸ் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஏன்னா இந்த வாட்டி வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டை மட்டும் வச்சு நம்ம பேட்ச் ரன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு முக்கியத்தோட நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபம் DHRONA ACADEMY. Thank you.